என்னது, இவ்வளவு அழகான பாரம்பரிய நடனங்களை பத்தி ஏன் அதிகம் பேசலை? நடனம்னா உங்களுக்கு உயிரேன்னா இந்த வீடியோவை கண்டிப்பா பாருங்க. கற்பனை பண்ணி பாருங்க. பரதநாட்டியத்தின் நளினம், கதக்கின் கதை சொல்லும் அழகு, பங்க்ராவின் துள்ளிசை ஆட்டம். இந்த நடனங்கள் வெறும் அசைவுகள், இசை மட்டுமில்லை. அவை நம் கலாச்சார வரலாற்றை எட்டி பார்க்கும் சாளரங்கள். ஒவ்வொரு அசைவும் ஒரு கதை சொல்லும். ஒவ்வொரு இசை துடிப்பும் நூற்றாண்டுகளின் பாரம்பரியத்தை எதிரொலிக்கும். இன்னிக்கும் இந்த அற்புதமான நடனங்களை நம்மால் ரசிக்க முடியும். அடுத்த முறை நீங்க ஆட்டம் போடறப்போ கொஞ்சம் பழமையான நளினத்தை சேர்த்துக்கலாமே. ஒரு அழகான பரதநாட்டிய கை அசைவு அல்லது துள்ளிசை Bhangra தாவல். நம்புங்க, இது வெறும் ஸ்டைலா இருக்குது மட்டுமில்லை, காலம் கடந்த அழகோடு இணைவதாகும். ஆடுங்க, சிரிங்க, பாரம்பரியத்தை உயிரோடு வச்சிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மேலும் நடன தூண்டுதல்களுக்கு ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த அசைவில சந்திக்கலாம்.